இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். அவைகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். யோவான் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் யெகோஷா சொன்ன ஒரு வார்த்தை. அதாவது இப்போ அவர் கூட சில விசுவாசிகள் இருக்கிறாங்க, அவர் கூட இல்லாமல் மற்ற இடத்துலையும் சில பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு அவங்களையும் கூட்டி வந்து அவர் சேர்க்க சொல்கிறார். அப்போ அவங்க வந்து சேரும் பொழுது, அதாவது வேறு இடத்துல இருந்து வந்த மக்கள் அவங்க வந்து சேரும் பொழுது ஒரே மந்தையாய் ஒரே ஜனக்கூட்டமாய் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் யோசனை சொல்லித்தராரு. சரிங்களா? ஓகே, இதனுடைய நிறைவேறுதலை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தேவனாகிய யெகோவாவுக்கு ஸ்தோத்திரம். ஷலோம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம வாசிக்க போகிறோம். சபையால் தவிர்க்கப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம்னு நீங்கள் தலைப்பை பார்த்துருப்பீங்க. ஓகே, இதை குறித்து நம்ம இன்றைக்கி படிக்க போகிறோம். ஓகே, இங்கே பாருங்கள், எசேக்கியேல் 37ஆம் அதிகாரத்தில் ரெண்டு தீர்க்க தரிசனங்களை குறித்து எழுதப்பட்டிருக்குது. முதல் தீர்க்க தரிசனம் உலர்ந்த எலும்புகள் உயிரடைகிற ஒரு தீர்க்க தரிசனம். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு தீர்க்க தரிசனம். ரெண்டாவது தீர்க்க தரிசனம் எசேக்கியேல் கிட்ட யெகோவா சொல்கிற ஒரு காரியம், ஒரு கோலையிடு. அந்த கோலில் யூதாவுக்கும் அதை சார்ந்த இஸ்ரவேல் புத்திரருக்கும் அடுத்ததுன்னு எழுத சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அடுத்த கோல் எடுக்க சொல்கிறாரு. அதில் எப்பிராயீமுக்கும் அதை சார்ந்த மற்ற கோத்திரங்களுக்கும் அடுத்ததுன்னு யோசேப்புடைய கோலுன்னு எழுத சொல்கிறாரு. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு கோலையும் மக்கள் பார்க்கும்போது ஒன்றாகும்படி இணைக்க சொல்கிறாரு. மக்கள் பார்த்துட்டு இருக்கும்போது அது ரெண்டாக இணைஞ்சிரும். இதற்கு என்ன அர்த்தம்னு அவங்க கேட்பாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இனிமேல் யூதா ராஜ்யம் எப்பிராயீம் ராஜ்யம்னு ரெண்டு ராஜ்யம் தனித்தனியாக இருக்காது, ரெண்டுமே ஒன்றா இணைஞ்சிரும்னு அவர் சொல்கிறார். இது ஒரு தீர்க்க தரிசனம். ஆமீன். எந்த ஒரு தீர்க்க தரிசனமும் நிறைவேறும், ஏன்னா அது தேவனால் சொல்லப்பட்ட ஒரு வசனம். எந்த ஒரு தீர்க்க தரிசனமும் வீணாக போவாது. தேவனுடைய வார்த்தை வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் தேவனுடைய வார்த்தை கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமீன். இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறிச்சா நம்ம பார்த்தோம்னா, 1948ஆம் வருஷத்தில் இஸ்ரவேல் உருவான பொழுது எல்லா கோத்திரங்களும் இணைந்து வந்தாங்க, எல்லா இஸ்ரவேல் ஜனங்களும் வந்தாங்க. அந்த நேரத்தில் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறிச்சுன்னு சொல்கிறாங்க. அது இன்னும் நிறைவேறவில்லை. ஓகே, இங்கே பாருங்கள், இப்போ இருக்கிற இஸ்ரவேல் நாட்டில் யூதர்கள் இருக்கிறாங்க. யூதா ராஜ்யத்தில் இருந்த யூத மக்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. மற்ற 10 ராஜ்யங்களும் பூமியில் சிதறடிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அவங்க அசிரியர்கள் காலத்தில் உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டு போனாங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பி வந்து கொண்டிருக்கிறாங்க. யெகோஷா இந்த உலகத்தில் வாழ்ந்த காலகட்டத்தில் கூட அவர் சொன்ன ஒரு விஷயம்னா, காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே என்று மற்றபடி அல்ல அப்படின்னு அவர் சொல்லுவார். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் நிறைய பேர் உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு போய் சுவிசேஷத்தை பற்றி சொல்லுங்க, கூட்டிடுவாங்கன்னு அவர் 12 அப்போஸ்தலர்களுக்கு சொல்லி மற்ற விசுவாசிகளுக்கும் சொல்லி அனுப்புகிறார். கிறிஸ்துவுக்கு பின் 48 முதல் 60 வரை எழுதப்பட்ட யாக்கோபின் நிருபத்தில் கூட முதல் வசனத்தில் யாக்கோபு சிதறி இருக்கிற 12 கோத்திரங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லி எழுதுறாரு. கூட இன்னும் வந்து முழுமையாக சேரல இஸ்ரவேல் ஜனங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதல் என்னவென்றால், இஸ்ரவேல் எப்பொழுது முழுமையடையும்? யூதாவும் எப்பிராயீமும் இணையும் பொழுது. எப்பிராயீம் இணையும் போது எப்பிராயீமோடு கூட புறஜாதி மக்களும் இணைந்து வருவாங்க. இது நம்ம எங்கே பார்க்கலாம்? யாக்கோபு யோசேப்பின் மகனாகிய எப்பிராயீமையும் மனாசேயும் ஆசீர்வதிக்கும் பொழுது அவர் இங்கே ஒரு வாக்குத்தத்தம் கொடுப்பார். ஆதியாகமம் 48ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் யாக்கோபு சொன்ன ஒரு விஷயம், அவனுடைய சந்ததியார், அதாவது எப்பிராயீமினுடைய சந்ததியார் திரளான ஜனங்கள் ஆவார்கள்னு அவர் ஆசீர்வதிக்கிறார். சரிங்களா? அப்போ எப்பிராயீம் உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டு போய் திரும்பி வரும் பொழுது மற்ற புறஜாதி மக்களோட இனம், பாஷக்காரர்கள், கோத்திரங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து அவர் திரும்பி வருவார்கள். எப்பிராயீம் திரளான ஜனங்கள் ஆவான் அப்படின்னு அவர் அங்கே சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கலாம். ரோமர் 11ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். மேலும் முதற் பலனாகிய மாவானது பரிசுத்தமாக இருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமாக இருக்கும். வேரானது பரிசுத்தமாக இருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாய் இருக்கும். சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க காட்டொலிவ மரமாகிய நீ அவைகள் இருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டு ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்திற்கும் உடன் பங்காளிகளாயிருந்தாயானால் நீ அந்த கிளைக்கு விரோதமாய் மேன்மை பாராட்டாதே, பெருமை பாராட்டுவாயானால் நீ வேரை சுமக்காமல் வேர் உன்னை சுமக்கிறது என்று நினைத்துக்கொள். நான் ஒட்ட வைக்கப்படுவதற்கு அந்த கிளைகள் முறித்து போடப்பட்டது என்று சொல்லுகிறாயே, நல்லது. அவிசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன, நீ விசுவாசத்தினாலே நிற்கிறாய். மேட்டிமை சிந்தையாயிராமல் பயந்திரு. இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா பவுல் இஸ்ரவேலை ஒரு ஒலிவ மரத்துக்கு ஒப்பிடுறாரு. இந்த ஒலிவ மரத்தில் 12 கிளை இருக்குது. ஏன்னா இஸ்ரவேலில் 12 கோத்திரங்கள் இருந்தனால இந்த இடத்துல ஒரு 12 கிளை இருக்குது. அதில் இருக்கிற சில கிளைகள் வெட்டப்பட்டு போயிருச்சு. அதாவது சில கோத்திரங்கள் அவிசுவாசத்தினால் வெட்டப்பட்டு சிதறடிக்கப்பட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல காட்டு ஒலிவ மரமாக இருந்த, அதாவது வேற ஒலிவ மரமாக இருந்த புறஜாதி மக்கள் ஒட்ட வைக்கப்படுறாங்க. இப்போ ஒட்ட வைக்கப்பட்ட அவங்க இஸ்ரவேலாக மாறுறாங்க. ஏன்னா அந்த ஒட்ட வைக்கப்பட்ட அந்த மரம் இஸ்ரவேல் என்ற ஒரு மரம். சரிங்களா? அவங்க ஒட்ட வைக்கப்படுறாங்க. அடுத்து 25ஆம் வசனத்தை நம்ம வாசித்தோம்னா கடைசி இடத்துல பாருங்க, புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலரில் ஒரு பங்குக்கு கடினமான மனது உண்டாய் இருக்கும். அதாவது இஸ்ரவேலர்கள் அடுத்த இடத்துல புறஜாதி மக்கள் ஒட்ட வைக்கப்படுவது இன்று வரைக்கும் நடந்து கொண்டு தான் இருக்குது. அவர்களுடைய நிறைவேறுதல், புறஜாதியருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் ஒரு சில இஸ்ரவேலர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் தான் இருப்பாங்க. யெகோஷாவை ஏற்றுக்கொள்ளாமல் தான் இருப்பார்கள். அவர்களுக்கு கடினமான மனது உண்டாகி இருக்கும். ஏன் எது வரைக்கும்னா புறஜாதியார் ஒட்ட வைக்கப்பட வேண்டும். ஒட்ட வைக்கப்பட்ட புறஜாதியார் இனிமேல் புறஜாதியாக இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை, அவங்க இஸ்ரவேலர்களாக மாறுகிறார்கள். நம்ம எங்கே வாசிக்கலாம்னா எபேசியர் 2ஆம் அதிகாரம் நம்ம வாசிக்கலாம். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் நான் வாசிக்கிறேன். ஆனபடியினாலே முன்னே மாம்சத்தின்படி புறஜாதியாராயிருந்து மாம்சத்தில் கையினாலே செய்யப்படுகிற விருத்த சேதனமுடையவர்களால் விருத்த சேதனம் இல்லாதவர்கள் எண்ணப்பட்ட நீங்கள் அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்துவ இயேசுவுக்குள் கிறிஸ்துவ ரத்தத்தினாலே சமீபமானீர்கள். ஆமீன். அப்போ அதாவது என்ன சொல்கிறாருன்னா, யூதர்களால் நீங்களாம் விருத்த சேதனம் பண்ணப்படலை, நீங்கள் உடன்படிக்கை பங்காளிகள் இல்லை, நீங்கள் தேவன் இல்லாதவர்கள், நீங்கள் புறஜாதி மக்கள், விக்கிரகங்களை வணங்குகிறவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட நீங்கள் இப்போ கிறிஸ்துவுக்குள்ளாக கிட்ட வந்துட்டீங்க. அதாவது பவுல் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் புறஜாதிகள், உங்களுக்கு உடன்படிக்கையில் பங்கு இல்லை, நீங்கள் விக்கிரகங்களை வணங்குகிறவர்கள், உங்களுக்கு இஸ்ரவேலுக்கும் காணியாட்சிக்கும் பங்கு இல்லை அப்படின்னு சொன்னீங்க. முன்னே நீங்கள் தூரமாக இருந்தீங்க, ஆனால் இப்போ சமீபமாயிட்டீங்க. ஓகே, 19ஆம் வசனத்தில், ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களுடைய ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவைகளுமாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். ஆமென். அப்போ இனி கிறிஸ்துவுக்குள்ளாக நம்ம சமீபமான போது, அதாவது புறஜாதிகள் சமீபமாயிட்டாங்க, ஒரே நகரத்தாராக இருக்கிறோமா, அதாவது அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள் இவர்கள்லாம் யாருன்னா இஸ்ரவேலர்கள். இவர்களோடு கூட சேர்ந்து ஒரே நகரத்தாரும் ஒரே சிட்டி பீப்புள் ஒரே வீட்டாருமாக இருக்கிறோம், ஒரே ஹவுஸ் ஹோல்ட் பீப்புளாக இருக்கிறோம். சரிங்களா? அப்போ இனி புறஜாதி நீ வெளியே அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. அப்போ புறஜாதி இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ரட்சிக்கப்படும் பொழுது அவரும் இஸ்ரவேல் ஆகிறாங்க, அவங்களுக்கும் உடன்படிக்கையில் பங்கு இருக்குது. ஆமேன். அப்போ இதுதான் உண்மையான நிறைவேறுதல். யூதரும் எப்பிராயீம் கோத்திரத்தாரும் இணையணும், யூத ராஜ்யமும் எப்பிராயீம் ராஜ்யமும் இணையணும், எப்பிராயீமோடு சேர்ந்து புறஜாதியும் இணைந்து வரணும். இதுதான் முழுமையான இஸ்ரவேலருடைய நிறைவேறுதல். அப்போ நம்ம வாசிக்கலாம். ஒரு வசனம் நான் வாசிக்கிறேன். ரோமர் 11ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன் பாருங்க. இப்படி இருக்க விழுந்து போகும்படிக்கா இடறினார்கள் என்று கேட்கிறேன். அப்படி அல்லவே, அவர்களுக்குள்ளே வைராக்கியத்தை எழுப்பத்தக்கதாக அவர்களுடைய தவறுதலினாலே புறஜாதிகளுக்கு ரட்சிப்பு கிடைத்தது. அவர்களுக்குள்ளே வைராக்கியத்தை எழுப்பத்தக்கதாக. அப்போ அதாவது அவர்கள்ன்றது யூதர்கள், யூதர்களுக்குள்ளே ஒரு வைராக்கியத்தை எழுப்பணுமா? ஏன்னா யூதர்கள் இப்போ யெகோஷாவை ஏற்றுக்கொள்ளலை, அவங்க யெகோஷாவை ஏற்றுக்கொள்ளாதபடினால தண்டிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை. ஆனால் இப்போ புறஜாதிகள் யெகோஷாவை ஏற்றுக்கொண்டபடினால கிறிஸ்துவுக்குள்ளாக அவங்க உடன்படிக்கை பங்காளிகளாக மாறுறாங்க, இஸ்ரவேலர்களாக மாறுறாங்க. இஸ்ரவேலர்களாக மாறின புறஜாதிகளுக்கு இப்போ ஆசீர்வாதம் கிடைக்கிது. யூதர்கள் வெளியிலேருந்து பார்க்கும் பொழுது இந்த ஆசீர்வாதம் நமக்கு தானே கிடைக்கணும், இந்த உடன்படிக்கை நமக்கு தானே கொடுத்தாரு, இஸ்ரவேலுக்கு தானே கொடுத்தாரு, புறஜாதிகள் இவங்க கீழ்ப்படிஞ்சு இவங்க ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க, நமக்கு மேலே ஆசீர்வாதமாக இருக்கிறாங்களேன்னு சொல்லி இப்போ நானும் செய்கிறேன், என்னையும் ஆசீர்வதிங்க, நானும் எனக்கு தானே கொடுத்தீங்கன்னு சொல்லி வைராக்கியமாக வரணும்ன்று பவுல் சொல்கிறாரு. அப்படின்னா புறஜாதிகள் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு உடன்படிக்கைக்கு பங்குள்ளவர்களாக இருந்தால்தானே இஸ்ரவேலர்களுக்கும் யூதர்களுக்கும் வைராக்கியம் எழும்பும். புறஜாதிகள் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியவே வேண்டாம், உடன்படிக்கைக்கு அவங்களுக்கு பங்கு இல்லை, நம்ம எல்லாரும் புறஜாதிகள், நம்மெல்லாம் வெளியே, இது வந்து இஸ்ரவேலர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டதுன்னு சபை போதிச்சுன்னா யூதர்களுக்கு எப்படி வைராக்கியம் எழும்பும்?
எப்படி இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும்? இதனால தான் நான் சொன்னேன், சபையால் தவிர்க்கப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம். புறஜாதிகள் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர்களும் அப்போஸ்தலர்களோடு கூட சேர்ந்து தீர்க்கதரிசிகளோடு கூட சேர்ந்து ஒரே குடும்பமாக இருக்கணும். ஆபிரகாமின் பிள்ளைகளாக, ஆபிரகாமின் சந்ததியாராக ஒரே குடும்பமாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய வாஞ்சியாக இருக்குது. அது ஒரு தீர்க்க தரிசனம். அதோட நிறைவேறு இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர் தேவன் எழுப்பி கொண்டிருக்கிறார். இது ஒரு கிரேட் அவேக்கனிங். தேவன் எல்லாரையும் எழுப்பி கொண்டிருக்கிறார். எல்லாருக்கும் தேவனுடைய வசனங்களை குறித்தும் கட்டளைகளை குறித்தும் கற்பனைகளை குறித்தும் ஓய்வு நாளை குறித்தும் அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த வசனத்தை நீங்கள் கேட்குறீங்கன்னா தேவன் உங்களோடு கொண்டு பேசி கொண்டிருக்கிறார். நீங்களும் இதை குறித்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். உங்கள் மூலியமாக மற்றவர்களுக்கு வைராக்கியம் எழும்ப வேண்டும். குறிப்பாக யூதர்களுக்கு வைராக்கியம் எழும்பி அவங்க யெகோஷாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேறு ஒரு மெசியாவை அவங்க எதிர்பார்க்காதபடி ஏற்கனவே வந்த யெகோஷாவை மேசியாவை ஏற்றுக்கொண்டு ரெண்டாம் வருகைக்கு அவங்களும் ஆயத்தமாகுவதற்கு ஒரு காரணம் நீங்களாக இருக்கணும். அது எப்படின்னா, நீங்கள் ஓய்வு நாளும் பண்டிகைகளை கீழ்ப்படியும் பொழுது அவர்களுக்கு ஒரு வைராக்கியம் வரும். ஏன்னா யூதர்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் இன்றைக்கி ஒரு கோபம் இருக்குது. யெகோஷாவை ஏன் அவங்க ஏற்றுக்கொள்ளலைன்னா, சபை அப்படி போதிச்சிருக்கு. யெகோஷா ஓய்வு நாளை உடைத்தார்னு போதிக்குது. கற்பனைகளையும் கட்டளைகளையும் அவர் உதாசீனப்படுத்தினார். ஓய்வு நாளையும் பண்டிகைகளையும் அவர் முடிச்சிட்டாருன்னு போதிக்கிறதுனால யூதர்கள் கிறிஸ்டியனிட்டி பக்கமே வரமாட்டேங்கிறாங்க. இதற்கு ஒரு காரணம் ஒரு தவறான ஒரு போதனை தான். இதை நம்ம சரி செய்யணும். அதற்கான ஒரு கடமை உங்களுக்கும் இருக்குது. இதை குறித்து நீங்கள் படித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை குறித்து நீங்கள் கேள்வி கேளுங்க, சேலஞ்ச் பண்ணுங்கள். இதை குறித்து நான் உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இதை குறித்து நம்ம இன்னும் நிறைய காரியங்களை நம்ம வாசிக்கலாம். யெகோவா உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.